ஹை கைஸ், நீங்க திருப்புகழ்ல இருக்க விநாயகர் பாடல் கைத்தல நிறைக்கனி அப்பமோடு அவல் பொறி அப்படின்ற பாடல் நிறைய தடவை வாசிச்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த முதல் லைனோட விளக்கம் என்னன்னு தெரியுமா? இது வந்து ஒரு வாழ்க்கையோட தத்துவ விளக்கம். இது நம்ம என்ன பண்ணா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்றத இந்த முதல் வரியில சொல்லியிருப்பாங்க. கைத்தல நிறைக்கனி அப்படின்னா விநாயகர் எப்பவும் பாத்தீங்கன்னா கையில ஒரு பழம் வச்சிருப்பாரு, இல்ல மோதகம் வச்சிருப்பாரு. அவர் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரியும் நமக்கு. அப்படின்னா என்னன்னா தெளிவு, தெளிவா தெரியறது. நீங்க வந்து இந்த காலத்துல பாத்தீங்கன்னா உழைக்கிறோம், நாம போய் ஒரு வேலை கிடைச்சுன்னா உழைச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த உழைப்புல கடைசியில கசந்து போய் தெளிவு இல்லாம என்ன ஆகுது, சோர்வடைஞ்சு நம்ம எதுக்கு உழைக்கிறோனே தெரியாம போய் அது வந்து வேற வேற மாதிரி முடிஞ்சிருது. சரிங்க, ஏன் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க உழைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல எங்க அந்த எண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் நீங்க. அதை தான் இங்க வந்து தெளிவு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. உங்களுடைய கோல் தெளிவா இருந்துச்சு அப்படின்னா உங்க உழைப்பு எங்க போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சோர்வு ஏற்படாது, கோலை போய் நீங்க ரீச் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி இதை பழைய காலத்துல எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இப்ப விநாயகரோட கையில இருக்க கனியோ மோதகமோ உங்களுக்கு எப்படி தெளிவா தெரியுதோ அதே போல நீங்க வந்து அந்த கோல், அதாவது கடைசியில இந்த உழைப்பு எதுக்காக செய்யறோம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மன தெளிவு இருக்குன்னு அர்த்தம். உழைப்பு நிச்சயமாக பலனை தரும் அப்படின்றது சத்தியம். நீங்க முன்னாடியே வந்து அதை பாத்திரணும், இந்த கோலை பாத்திரணும். இப்ப நீங்க வந்து எடுத்துக்காட்டா என்னன்னா, நாம வந்து உங்க சென்னையில இருந்து ஒரு காஞ்சிபுரம் போகணும்னு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப காஞ்சிபுரத்துக்கு போறதை நம்ம வந்து டிசைட் பண்ணிட்டோம். டிசைட் பண்ணாதான் நம்மளால அந்த காஞ்சிபுரம் பஸ்ல ஏறி போக முடியுமே தவிர, நீங்க வந்து எங்க போறோன்னே தெரியாம ஏதாவது ஒரு பஸ்ல ஏறி உட்கார்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி எந்த இடத்துக்குமே நம்ம போய் சேர முடியாது. எந்த இடத்துக்கு போறோன்றதே கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது எப்படி போய் சேர முடியும்? அதுதான் இந்த இடத்துலயும் நீங்க உழைப்பு எதற்காக போடுகிறீர்கள், எந்த இடத்தில் போடுகிறீர்கள், எல்லாத்தையும் நீங்க முடிவு பண்ணிட்டு அந்த கோலை பார்த்துட்டு அந்த லாஸ்ட்ல என்ன ஆக போறோம்னு பாத்தீங்கன்னா தான், அந்த தெளிவு இருந்தாதான் உங்க உழைப்புக்கு பலன் தரும் அப்படின்றதுதான் இந்த கைத்தல நிறைக்கனி அப்படின்ற முதல் வார்த்தையோட விளக்கம். சரிங்க, நான் உழைப்பு போட்டேன், அடுத்தது என்னங்க அப்படின்னா அப்பமோடு அவல் பொறி. அப்பமோடு அவல் பொறி அப்படின்னா என்னன்னா எளிமை. இப்ப விநாயகரை கும்பிடுறோம் அப்படின்னா, ஏன்பா நீ ஒரு 10 கிலோ தங்கம் கொடுத்துட்டு எனக்கு பண்ணுப்பா, இல்லைன்னா வந்து எனக்கு படையல் போடுங்க, சும்மா எல்லாம் நெய்லியே தான் வறுக்கணும், அந்த மாதிரி விநாயகர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. அப்பமோடு அவல் பொறி கொடுத்தா போதும். எளிமை, ரொம்ப எளிமை. அவர் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட என்னன்னா அன்பு, மனதார அன்பு செலுத்துங்கள், அதுதான் பக்தி. இறைவன் மீது கொண்ட பக்தி தான் அன்பு. சரிங்களா? அப்ப எளிமை உங்ககிட்ட இருந்துச்சு, எளிமை இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா உண்மை வந்துடும். ஏன் வந்து எளிமை நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வெளியே காமிக்கணும்னு நினைப்போம். இப்ப நான் பக்திமானா இருக்கேன்னா என்ன 4 பேர் வந்து பக்தின்னு சொல்லணும். இப்ப கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போனோடனே செல்ஃபி எதுக்கு அந்த இடத்துல ஒரு 4 செல்ஃபி எடுத்து போட்டுக்கணும். நான் இங்க போனேன், இங்க போனேன், இப்படி போனேன், இப்படி சாமி கும்பிட்டேன். மெடிடேஷன் பண்றது கூட சில பேர் வந்து வீடியோவா எடுத்து போடுறாங்க. மெடிடேஷன்ன்றது இறைவனுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு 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 ஃபேமிலி, ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்க ஒரு பேச்சு மாதிரி. அதை வந்து நம்ம ஒரு அம்மா அப்பா கூட பேசும்போது நம்ம அதை வீடியோ எடுத்து போடுவோமா? இல்லை. அது போல இறைவனோடு நீங்க பேசும்போது அதுக்கு வீடியோவோ மத்தவங்க உள்ள வரவே கூடாது, அதை எடுத்துக்கு வீடியோ எடுத்து போடணும், தப்பு இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இங்க சொல்ல வர்றது என்னன்னா, எளிமையும் உண்மையும் இருந்தால் நீங்க நிச்சயமாக ஜெயிப்பது உறுதி. அப்படிதான் வந்து என்னன்னா, எளிமையா உண்மையா உழைத்தால் நீங்கள் பலனை அடைவீர்கள் அப்படின்றது சத்தியம். நீங்க நினைத்த எதிர்பார்த்த பலனை நிச்சயமாக அடைவீர்கள் அப்படின்றது தான் இந்த கைத்தல நிறைக்கனி அப்பமோ டவல் பரி அப்படின்ற வார்த்தையோட தெளிவான விளக்கம். மிக்க நன்றி.